எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளி sna அக்கௌண்ட்டிற்கு ஒவ்வொரு காம்பனன்ட் கோடுலையும் எவ்வளவு பணம் அனுப்பப்பட்டிருக்கு, அந்த பணத்தில் எவ்வளவு செலவு செய்யலாம், அதாவது யூட்டிலைஸ்டு லிமிட், மற்றும் செலவு செய்த பின்பு ஒவ்வொரு காம்பனண்ட்லையும் எவ்வளவு செலவு செய்யப்பட்டிருக்கு, அதாவது யூட்டிலைஸ்டு அமௌண்ட் எவ்வளவு, இது போன்ற விவரங்களை எவ்வாறு கண்டறிவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல கனரா சிஎஸ்எஸ் போர்ட்டல் அப்படின்னு பதிவு செஞ்சுட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது உங்களுக்கு கனரா பேங்க் gbiz.canarabank.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதள பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, மேலே வலது மூலையில் 3 புள்ளிகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கனரா பேங்க் அப்படின்னு போடப்பட்டிருக்கும். அது கீழே SNA CNA login அப்படின்னு இருக்கும். அதில் கீழே இறுதியாக பார்த்தீங்கன்னா நீல வண்ணத்தில் admin login using net banking user name அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் லாகின் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அது கீழே யூசர் நேம் அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல மேக்கர் ஐடியை பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்தது கீழே கேப்சா அப்படின்னு இருக்கும். இங்கே கீழே பச்சை வண்ணத்தில் என்ன எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்களோ அதை அவ்வாறே பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு லாகின் வித் நெட் பேங்கிங் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. நண்பர்களே, சில பேர்த்துக்கு மேக்கர் ஐடி, கேப்சா கோட் இதெல்லாம் பதிவு செஞ்சுட்டு கீழே லாகின் வித் நெட் பேங்கிங் அப்படின்ற பொத்தான் அழுத்தும் பொழுது இந்த பக்கமானது லாகின் ஆகாமல் இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணியில் மேலே பார்த்தீங்கன்னா பாப்அப் மெசேஜ் பிளாக்டு அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு காட்டப்படும். அதில் ஆல்வேஸ் அப்படின்ட்டு இருக்கும், அதை தேர்வு செஞ்சுக்கோங்க. அப்படி தேர்வு செஞ்சதுக்கப்புறம் மீண்டும் இதே பக்கத்தில் மேக்கர் ஐடி, கேப்சா கோட், அதுக்கு அடுத்தது லாகின் வித் நெட் பேங்கிங், அதை நீங்கள் அழுத்தினீங்க அப்படின்னா இந்த இணையதளமானது உங்களுக்கு திறக்கப்பட்டுவிடும். இப்போ மேக்கர் ஐடி, கேப்சா கோடு இது ரெண்டையும் பதிவு செஞ்சுட்டு கீழே லாகின் வித் நெட் பேங்கிங் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். இந்த பக்கத்தில் welcome to net banking அப்படின்னு இருக்கும். அது கீழே யூசர் ஐடி அப்படின்னு இருக்கும். இந்த யூசர் ஐடி அப்படின்றது மேக்கர் ஐடி தான். அந்த மேக்கர் ஐடியை மீண்டும் இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்தது பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல மேக்கர் ஐடிக்கான லாகின் பாஸ்வேர்டை பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்தது கீழே மஞ்சள் வண்ணத்தில் லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா new changes in CSS portal அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த மெசேஜை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே க்ளோஸ் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளியுடைய பெயர் உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கடுத்தது டோட்டல் பட்ஜெட் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கு வழங்கப்பட்ட தொகை காட்டப்படும். அதுக்கடுத்தது எக்ஸ்பெண்டிச்சர் லிமிட், அதாவது டோட்டல் பட்ஜெட்டில் நம்ம எவ்வளோ செலவு செய்யலாம் அப்படின்ற ஒரு லிமிட் உங்களுக்கு, அதற்கான தொகை உங்களுக்கு இங்கே காட்டப்படும். அடுத்து லிமிட் யூட்டிலைசேஷன் அப்படின்ற இடத்துல ஒரு வட்ட விளக்க படம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வட்ட விளக்க படத்தில் மஞ்சள் வண்ணத்தில் இருப்பது உங்கள் பள்ளிக்கு கொடுக்கப்பட்ட மொத்த தொகை, நீல வண்ணத்தில் இருக்கிறது அந்த மொத்த தொகையிலேருந்து நம்ம எவ்வளோ செலவு செஞ்சுருக்கோம் அப்படின்றது நீல வண்ணத்தில் உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து ஒவ்வொரு காம்பனன்ட் கோட்லையும் எவ்வளோ பணம் அனுப்பப்பட்டிருக்கு, அதில் நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், இது போன்ற விவரங்களை பார்க்கலாம். நண்பர்களே, மேலே இடது மூலையில் 3 கோடுகள் மெனு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ஐந்தாவதாக ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக பட்ஜெட் லிமிட் யூட்டிலைசேஷன் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக காம்போனன்ட் வைஸ் லிமிட் அலோகேஷன் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த அட்டவணையில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காம்போனன்ட் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த காம்போனன்ட் கோடானது எதற்காக கொடுக்கப்பட்டது அப்படின்ற காம்போனன்ட் நேம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கடுத்தது லிமிட் அலோகேட்டட் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த காம்போனன்ட்டில் நம்மளுடைய பள்ளிக்கு எவ்வளோ பணம் அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்றது இங்கே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது நியூ லிமிட் அப்படின்னு இருக்கும். இந்த காம்போனண்ட்டுக்கு நம்ம அனுப்பப்பட்ட பணத்தில் நம்ம எவ்வளோ பணம் நம்ம செலவு செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா லிமிட் அப்ரூவ் டேட்டு. இப்போ இந்த காம்போனண்ட்டில் இந்த பணமானது நம்மளுக்கு எப்போ நம்மளுக்கு அப்ரூவ்ட் ஆச்சு அப்படின்றத இந்த லாஸ்ட் காலத்தில் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ நம்ம பள்ளிக்கு அனுப்பப்பட்ட காம்போனண்ட்டு, அதற்கான விவரங்கள், இப்போ லிமிட் எவ்வளோ, அதற்கான தொகை என்ன, அது எப்போ அனுப்பப்பட்டது, இது போன்ற விவரங்களை நம்ம பார்த்துட்டோம். அதுக்கடுத்தது ஒவ்வொரு காம்போனண்ட்லேயும் நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், யூட்டிலைசேஷன் எவ்வளோ அப்படின்றத பார்க்கலாம். மேலே இடது மூலையில் 3 கோடுகள் மெனு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ஐந்தாவதாக ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக பட்ஜெட் லிமிட் யூட்டிலைசேஷன் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் மூன்றாவதாக காம்போனன்ட் வைஸ் லிமிட் யூட்டிலைசேஷன் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் முதலாவதாக செலக்ட் ஃபினான்சியல் இயர் அப்படின்னு இருக்கும். அது பக்கத்தில் ஒரு கட்டம் இருக்கும், அதை அழுத்துனீங்க அப்படின்னா ஃபினான்சியல் இயர்லாம் உங்களுக்கு காட்டப்படும். அதில் நீங்கள் தேவையான ஃபினான்சியல் இயரை தேர்வு செஞ்சுக்கோங்க.
இப்போ நான் கரண்ட் ஃபினான்சியல் இயர் அதை தேர்வு செஞ்சுக்கிறேன். அடுத்து நீல வண்ணத்தில் செலக்ட் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்குரிய SNA account number மற்றும் SNA account name இது ரெண்டும் காட்டப்படும். அதை அழுத்துங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா செலக்ட் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். அது பக்கத்தில் இருக்க ஒரு கட்டத்தில் SNA அக்கௌண்ட்டுக்குரிய நம்பர் உங்களுக்கு காட்டப்படும். அது கீழே பார்த்தீங்கன்னா SNA account, SNA அக்கௌண்ட்டோட நேம் இது ரெண்டும் காட்டப்படும். இப்போ இறுதியாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் ஒன்று சர்ச் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அட்டவணையில் முதல்ல நேம், இப்போ நம்ம பள்ளியுடைய பெயர் காட்டப்படும். அதுக்கு அடுத்தது அக்கௌண்ட் நம்பர், இப்போ பள்ளிக்கான SNA account number கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது பிஆர்சி நேம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது சிஆர்சி நேம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது component code, அதுக்கு அடுத்தது component code and component name அது கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டோட்டல் லிமிட், அதாவது இந்த காம்போனண்ட்டில் நம்மளுக்கு எவ்வளோ பணம் அனுப்பப்பட்டிருக்கு, அதில் நம்ம எவ்வளோ செலவு செய்யலாம், அதோட டோட்டல் லிமிட் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு யூத் எக்கோ கிளப், அதில் வந்து எங்களுடைய பள்ளிக்கு 2500 ரூபா அனுப்பப்பட்டிருக்கு. அதில் யூட்டிலைஸ்டு லிமிட் அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல நம்ம அனுப்பப்பட்ட பணத்தில் எவ்வளோ பணம் நம்ம யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோம், அதாவது செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றத இந்த இடத்துல நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது அன்யூட்டிலைஸ்டு லிமிட் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு 0 அப்படின்னு இருக்குது. அதாவது கொடுக்கப்பட்ட பணத்தில் நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், செலவு பண்ணது போக மீதி எவ்வளோ இருக்குது அப்படின்றது அன்யூட்டிலைஸ்டு லிமிட் அப்படின்ற இடத்துல பார்க்கலாம். இப்போ எங்களுடைய பள்ளிக்கு வந்து யூத் எக்கோ கிளப்பில் 2500 ரூபா கொடுத்துருந்தாங்க. நாங்கள் 2500 ரூபாயுமே நாங்கள் செலவு பண்ணிட்டோம். அதனால் இந்த இடத்துல எங்களுக்கு 0 அப்படின்னு காட்டப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா யூட்டிலைஸ் லிமிட் பர்சன்டேஜ் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது கொடுக்கப்பட்ட பணத்தில் நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோமோ அந்த செலவுக்கேற்ற பர்சன்டேஜ் எங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது இப்போ யூத் எக்கோ கிளப்பில் நம்மளுக்கு 2500 ரூபா அனுப்பப்பட்டிருக்கு. அதில் நாங்கள் எல்லாமே செலவு பண்ணிட்டோம். அதனால பர்சன்டேஜ் அப்படின்ற இடத்துல 100% அப்படின்னு எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் நம் பள்ளியில் SNA அக்கௌண்ட்டிற்கு ஒவ்வொரு காம்பனன்ட் கோட்லையும் எவ்வளோ பணம் அனுப்பப்பட்டிருக்கு, அதை நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், இது போன்ற விவரங்களை பார்த்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.